முக்கிய செய்தி, பத்திரப்பதிவு எழுத்தர் வீட்டில் 100 சவரன் நகைகள் கொள்ளையடிக்கப்பட்டிருக்கிறது. திருத்தணி அருகே கர்லம்பாக்கம் பகுதியில் இந்த சம்பவம் நடைபெற்றிருக்கிறது. திருப்பதியில் நடைபெற்ற உறவினர் திருமண விழாவில் பங்கேற்ற குடும்பத்தினருடன் சென்ற பழனி தற்பொழுது பத்திரப்பதிவு எழுத்தர் வீட்டில் 100 சவரன் நகைகள் கொள்ளை செய்யப்பட்டிருக்கிறது. வீட்டின் பூட்டை உடைத்து 100 சவரன் நகைகள், 2 கிலோ வெள்ளி பொருட்கள், 2 லட்சம் ரொக்க பணம் கொள்ளையடிக்கப்பட்டிருக்கிறது. முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். பத்திரப்பதிவு எழுத்தர் வீட்டில் 100 சவரன் நகைகள் கொள்ளையடிக்கப்பட்டிருக்கிறது. வீட்டின் உள்ளே அமர்ந்து மதுபானம் அருந்துவிட்டு கொள்ளையை அரங்கேற்றி கொள்ளையர்கள் சென்றிருப்பதாகவும் தகவல் வெளியாகியிருக்கிறது. பத்திரப்பதிவு எழுத்தர் வீட்டில் 100 சவரன் நகைகள் கொள்ளையடிக்கப்பட்டிருக்கிறது. கைரேகை நிபுணர்கள் மற்றும் மோப்பநாய் வரவழைத்து போலீசார் தீவிர விசாரணையில் ஈடுபட்டிருக்கின்றனர். 100 சவரன் நகைகள் கொள்ளையடிக்கப்பட்ட இந்த சம்பவத்தில் விசாரணையானது நடைபெற்று இருக்கிறது. தொடர்பான முழு விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் வினோத்குமார் இணைப்பில் இருக்கிறார். வினோத்குமார், வணக்கம். தற்போது பத்திரப்பதிவு எழுத்தர் வீட்டில் 100 சவரன் நகைகள் கொள்ளையடிக்கப்பட்டிருக்கிறது. தொடர்பாக காவல்துறை என்னென்ன கோணங்களில் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர், முழு விவரங்கள்.
வணக்கம். திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணி அருகில் உள்ளது கர்லம்பாக்கம் கிராமம். இந்த கர்லம்பாக்கம் கிராமத்தில் வந்து வசிப்பவர் பத்திர எழுத்தராக பணிபுரிபவர் பழனி. இவர் வந்து இந்த பகுதியில் வந்து அவரோட சொந்த வீட்டில் வந்து வசித்து வருகிறார். அவரது மனைவி வந்து ரஜினி ஆகியோர்கள் வசித்து வருகின்றனர். இவர் 2 தினங்களுக்கு முன்பு இவரது மனைவி வந்து ரஜினி அருகில் உள்ள ஆந்திர மாநிலத்தில் திருப்பதியில் அங்கு உறவினர் திருமணத்திற்காக சென்றுள்ளார். வீட்டில் யாரும் இல்லாததால் பழனியும் ஆந்திர மாநிலம் புத்தூரில் உள்ள அவரது மகள் சாய் நந்தினி வீட்டிற்கு நேற்று சென்றுள்ளார். இவர் வீட்டில் யாரும் இல்லாததை அறிந்து கொண்ட மர்ம நபர்கள் இதனை உடனடியாக அந்த நள்ளிரவு இவரது வீட்டில் சென்று வீட்டின் முன்பக்க பூட்டை உடைத்து உள்ளே சென்று பீரோவில் இருந்த நகை, பணம் மற்றும் பட்டுப் புடவைகள் ஆகியவற்றை கொள்ளையடித்துள்ளனர். மேலும் இவரது வீட்டின் மொட்டை மாடியில் உள்ள பீரோ போன்றவற்றையும் உடைத்து நகை, பணம் ஆகியவற்றை கொள்ளையடித்துள்ளனர். இதனைத் தொடர்ந்து அதாவது அந்த கொள்ளையடித்தவர்கள் வீட்டில் அருகிலேயே மதுபானமும் அருந்தியுள்ளனர். மேலும் இதனை அடுத்து இந்த கொள்ளையர்கள் தப்பிச் சென்றவர்கள் காலையில் இவர் வீட்டு திறந்திருப்பதை கண்டு அருகில் இருந்த இவரது உறவினர்கள் மற்றும் அந்த ஊர்க்காரர்கள் பழனிக்கு தகவல் அளித்துள்ளனர். விரைந்து வந்த பழனி புத்தூரிலிருந்து விரைந்து வந்தவர் பள்ளிப்பட்டு போலீசாருக்கு தகவல் அளித்தனர். பள்ளிப்பட்டு போலீசார் விரைந்து வந்து டிஎஸ்பி கந்தன் மற்றும் கைரேகை நிபுணர்கள் திருவள்ளூரிலிருந்து மோப்பநாய் வரவழைக்கப்பட்டு அந்த கொள்ளையடிக்கப்பட்ட பழனியின் வீட்டில் முழுமையாக சோதனை மேற்கொண்டு வருகின்றனர். இந்த சம்பவம் குறித்து பழனி போலீசாரிடம் தெரிவிக்கையில், முக்கிய பத்திர எழுத்து முக்கிய பத்திரங்கள் 100 சவரன் நகைகளுக்கு மேலும் 2 கிலோ வெள்ளி பொருட்களுக்கு மேலும் 2 லட்சம் ரூபாய் பணத்திற்கு மேலும் கொள்ளையடித்துள்ளதாகவும், மேலும் வீட்டில் இருந்த சில முக்கிய ஆவணங்களையும் திருடர்கள் திருடி சென்றுள்ளதாக போலீசாரிடம் பழனி தெரிவித்துள்ளார். போலீசார் வந்து சம்பவ இடத்தில் தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். வெளியூருக்கு சென்றிருந்த பத்திரப்பதிவு எழுத்தர் வீட்டில் 100 சவரன் நகை கொள்ளையடிக்கப்பட்ட சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
தங்களின் முழு விவரங்களுக்கு நன்றி வினோத்குமார்.